வணக்கம். இன்னைக்கு வீடியோல துலாம் ராசிக்கு இன்னையிலிருந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கடந்த ஒரு வருஷமா குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்ததுனால பண விஷயங்கள்ல நிறைய சிக்கல், பாக்கெட்ல ஒரு ரூபா கூட இல்ல அப்படிங்கிற நிலைமையில இருந்த உங்களுக்கு இப்ப அற்புதமான கிரக அமைப்பு இருக்கு. இந்த ஒரு வருஷமும் நீண்ட கால கிரகமான குருவோ சனியோ ராகுவோ கேதுவோ பெயர்ச்சியாக போறதில்ல. இந்த நாலு கிரகங்களுமே உங்களுக்கு பல்வேறு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால இந்த ஒரு வருடம் துலாம் ராசிக்கான வருஷம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு யோக காலம். இதுல என்னெல்லாம் கிடைக்கும், நீங்க என்ன வயசுல இருந்தாலும் என்ன துறையில இருந்தாலும் உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு வழிகாட்டியா இருக்கும். இந்த ஒரு வருஷத்தை நீங்க திட்டமிடுறதுக்கு இது ஒரு முழுமையான வழிகாட்டி வீடியோவா இருக்கிறதுனால இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை நீங்க மற்ற துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்த ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணணும்னாலும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அதுல இருக்க குரூப் எல்லாத்துலயும் நீங்க ஷேர் பண்ண முடியும். இவ்வளவு நாள் துலாம் ராசிக்கு தடையான விஷயம், தாமதமான விஷயம், நமக்கெல்லாம் இது நடக்குமா அல்லது இந்த முயற்சியெல்லாம் நான் கைவிட்டுட்டேன், ஏன்னா எனக்கு இது நடக்குங்கிற நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொன்ன உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அப்ப பழைய கைவிடப்பட்ட முயற்சியை கூட நீங்க தூசு தட்டி இப்ப ஆக்டிவேட் பண்ணலாம், அற்புதமா நடக்கும். எந்த விஷயத்தை தொடங்கணும்னாலும் எப்பவுமே இறை வணக்கம், வழிபாடு செய்வது அவசியம். உங்க ராசிநாதனின் சுக்கிரனின் அதிபதி தான் தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் ஒருத்தரோட வாழ்க்கையில அள்ளி அள்ளி தரக்கூடியவங்க தான் தாய் மகாலட்சுமி. அப்ப நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் எப்பவுமே நீங்க மனதுல நினைக்க வேண்டியது ஜெய் மகாலட்சுமிங்கிற வார்த்தை தான். இந்த துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பவும் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜெய் மகாலட்சுமி. கமெண்ட்ல போய் நீங்க ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டு விட்டு மகாலட்சுமி மனதார நினைத்து விட்டு இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்கள். உங்க ராசிக்கு பதினோராம் இடமான சிம்ம ராசியில கேது, உங்க ராசிக்கு அஞ்சாம் இடமான கும்ப ராசியில ராகு, ஆறாம் இடமான மீன ராசியில சனி பகவான், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரக அமைப்பு தான் ஒரு வருஷம் உங்களுக்கு அப்படியே இருக்க போகுது. இதுல குரு பகவானும் சனி பகவானும் மூன்று விசேஷ பார்வைகளை கொண்டவர்கள். குரு பகவானுக்கு தான் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். சனி பகவான் மூன்று ஏழு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அந்த அடிப்படையில பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி மூணாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும், உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான கன்னி ராசியையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்ப்பார். அடுத்தது குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தனுசு ராசியை பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியை பார்ப்பார். அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த கிரகங்களின் பார்வையும் இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தையும் வச்சுதான் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஒரு வருடமும் குரு ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் யோகங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்ப இதை வச்சுதான் தடைகள் விலகும், தாமதம் விலகும், எல்லா முயற்சிகளும் பலனை தரும்னு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். அப்ப நீங்க என்ன முயற்சி செய்யணும், எந்த தடையை நீக்கணும், எந்த பிரச்சனையை நீங்க ஃபர்ஸ்ட் சரி செய்யணுங்கிறத நீங்க தான் ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கணும். இந்த நாள் எதை செய்யணும், அடுத்த நாள் எதை செய்யணும், அடுத்த வாரம் எது, அடுத்த மாதம் என் திட்டம் என்ன அப்படின்னு செய்யணும். இந்த காலகட்டத்துல நெகட்டிவா பேசக்கூடிய நபர்களை விலக்கி வைக்கணும். ஏன்னா சனி ஆறாம் இடத்துல இருக்கார். சனி ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களோட வேகத்தை குறைக்கிறதுக்கும் உங்களோட நம்பிக்கையையும் உங்களோட தைரியத்தையும் குலைக்கிறதுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க வேலை செய்வாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நெகட்டிவா பேசுற நபரோட நம்பரை பிளாக் பண்ணிடுங்க, அவங்க கிட்ட விலகி இருங்க, இல்லைன்னா அவங்கள விலக்கி வச்சிடுங்க. இந்த இடத்துல குடும்ப உறுப்பினரா இருந்தா கூட அவங்க பேச்ச வந்து வெறும் ஊ மட்டும் கேட்டுட்டு நீங்க அதை எதையும் செயல்படுத்தாம இருங்க. பிரபஞ்ச ஈர்ப்பு விதின்னு சொல்லுவோம், லா ஆஃப் அட்ராக்ஷன். அது எப்பவுமே பாசிட்டிவா நினைத்தா பாசிட்டிவா நடக்க வைக்கும். பல ஆயிரம் நபர்களுக்கு நம்ம இந்த விஷயத்த சொல்லியிருக்கோம். நிறைய பேரோட வாழ்க்கையில அது மாறி இருக்கு. நடக்கவே நடக்காதுன்னு நினைத்த விஷயத்த கூட தொடர்ந்து நடக்கும்னு நீங்க நினைச்சிட்டே இருந்தா நடந்துரும்னு சொல்லுவோம். அது மாதிரி நடந்திருக்கு. உங்களுக்கு இந்த ஒரு வருடம் நீங்க பாசிட்டிவா நினைத்தால் எல்லாம் நடக்கும். அப்ப உங்க கையில தான் இருக்குது வெற்றியின் சாவி. ஒன்பதுல குரு இருக்கிறார். என்ன பலன்? உங்களுக்கு தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும், தந்தை வழி உறவோடு இருந்த சிக்கல் சரியாயிரும். தந்தை அல்லது தந்தை வழி உறவுக்காரங்க உங்களை புரிஞ்சுக்கினா இப்ப புரிஞ்சுக்குவாங்க. ஒன்பதுல குரு இருந்தா ஓடுனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்களேன்னு நிறைய பேர் வீடியோல நீங்க கேட்டிருக்கலாம். ஓடுனவனுக்கு ஒன்பதுல குருனா வீட்டை விட்டு ஊரை விட்டு ஓடுனதுன்னு தப்பா எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. இந்த ஆயிரம் பேரை கொன்னா அற வைத்தியம்னு சொன்னது மாதிரி நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஆயிரம் வேரை கொணர்ந்தவன் அரை வைத்தியன். அது மாதிரி இது ஓடினவனுக்கு ஒன்பதுல குருனா பிரச்சனையை விட்டு ஓடியவன். அப்ப பிரச்சனையை நீங்கியவன். உங்களுக்கு பிரச்சனை நீங்கும், பிரச்சனை உங்களை விட்டு ஓடிடும் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஒன்பதுல குரு இருந்தா இவ்வளவு நாள் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க தீராது இடியாப்ப சிக்கல், இதையெல்லாம் தீர்க்க முடியாது, நான் வசமா சிக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சாலும் அதற்கான வழியை இறைவன் காண்பிப்பார். உங்கள் ராசிநாதனான தாய் மகாலட்சுமி காண்பிப்பாங்க. ஒன்பதுல இருக்கிற குரு உங்க ராசியை அஞ்சாம் பார்வையா பாக்குறார். ராசியை குரு பார்த்துட்டாலே பண சிக்கல் சரியாயிடும். இவ்வளவு நாள் தீராத பிரச்சனை தீந்துரும். உங்களுக்கு விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். தொழிலோ வியாபாரத்திலயோ இவரை போய் பார்த்துட்டா நம்ம தொழில் மாறிடும்னு இவ்வளவு நாள் ஏங்குனீங்க. இப்ப அந்த நபர் நீங்க போய் சந்திக்கலாம், அல்லது அவங்க உங்களை வந்து சந்திக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்ப உங்க வாழ்க்கை மாறிடும். நல்ல நபர்கள், பெரிய பெரிய நபர்களோட அறிமுகம்லாம் ஈஸியா கிடைக்கும். உங்களுக்கு எப்படி இவரோட கான்டாக்ட் கிடைச்சதுன்னு பல பேர் கேட்பாங்க, ஏன் குடும்பத்துல இருக்கிறவங்களே கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சந்திப்பு இந்த வருடத்தில் நிகழும். அது உங்க வாழ்க்கையை மாத்தும். மூணாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையா பார்க்கிறார். மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம். அப்ப தைரியமா முடிவெடுக்கலாம். தொழிலை விரிவுபடுத்த, அல்லது வேலைக்கு போறதுக்கு, வெளிநாட்டுக்கு போறதுக்கு, வெளி மாநிலத்துக்கு போவேன், எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இம்போர்ட் பண்ணலாம், இந்த எல்லா எண்ணமும் நடக்கும். ஒரு வீடு கட்டணுமா, அதற்கும் தைரியமா முயற்சி பண்ணுவீங்க. ஒரு சிக்கல் இருக்கு, கோர்ட்ல வழக்கு இருக்குன்னா அந்த வழக்கை தீர்க்கிறதுக்கு இப்ப நீங்க எடுக்கிற ஸ்டெப்பு உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது, அதுவும் குருவோட வீடு தான் தனுசு ராசி, அந்த சொந்த வீட்டையே குரு பார்க்கும் பொழுது உங்க எல்லா முயற்சியும் பலன் தரும். அப்ப நீங்க மாணவ மாணவிகளா இருக்கீங்கன்னா நீங்க நினைத்த கல்லூரியில நினைத்த பள்ளியில படிக்கணும், நீங்க என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும், என்ன பாடப்பிரிவுல சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசை நடக்கும். அதே மாதிரி விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் ஏதாவது ஒரு வெளிநாட்டுல போய் ஒரு ட்ரைனிங் எடுக்கணும் அல்லது ஒரு போட்டியில கலந்துக்கணும், அதுக்கு ஒரு ஸ்பான்சர் கிடைச்சா பரவாயில்ல, அது கவர்மெண்டா இருந்தாலும் சரி ஒரு பிரைவேட்ல சப்போர்ட் பண்ணா கூட பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த முயற்சியும் இப்ப உங்களுக்கு பலன் தரும். இந்த காலகட்டத்துல நம்ம எந்த முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இந்த இடத்துல ஜனனகால ஜாதகம் நமக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணணும். அப்ப நமக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் அதிகரிக்கவோ குறைவா நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. உங்க பிறந்த கால ஜாதகம் இந்த கோச்சாரத்துக்கு அப்படியே பொருந்துனா இது நூறு சதவிகிதம் அப்படியே நடந்துடும். அப்ப உங்க பிறந்த கால ஜாதகத்தை நீங்க ஆய்வு பண்ணி அதன்படி உங்களோட முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க உங்க ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தியும் நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, முக்கியமான முடிவு எதை எடுக்கிறதுனாலும் நீங்க அதை சரியாக தெரிந்து கொண்டு எடுப்பது உங்களுக்கு நீண்ட கால பலனை தரும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையா அஞ்சாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். அங்கே ராகு இருக்கார். நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்ல, அல்லது ஒரு குழந்தை இருக்கு ரெண்டாவது குழந்தைக்கு ஆசைப்படுறோம் கிடைக்கலனா இப்ப உங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். அஞ்சாம் இடத்தில் ராகு வரும் பொழுது ஆண் வாரிசு கிடைக்கும். குழந்தைக்காரகனான குரு அந்த இடத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல ஏதாவது செயற்கை கருத்தரித்தல் முறையில குழந்தை பேரு பெற்றுக்கணும் அல்லது குழந்தை பேருக்காக ஏதாவது சர்ஜரி பண்ணிக்கணும்னாலும் இப்ப செய்யலாம். அஞ்சாம் இடத்தில் ராகு பயணம் செய்யும் போது நீங்க எந்த சர்ஜரியும் குழந்தை பாக்கியத்துக்காக செஞ்சாலோ மருந்து மாத்திரைகள் வழியாக குழந்தை பேர் பெற்றுக்கணும்னு நினைச்சாலோ அந்த ஆசைகள் அனைத்தும் நடக்கும். அது எல்லாமே நூறு சதவிகித வெற்றியை தரும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பதவி ஸ்தானம். அப்ப உங்களுக்கு பதவிகள் தேடி வரும். நீங்க வந்து வேலைக்கு போறவரா இருந்தா இவ்வளவு நாள் உங்களுக்கு கிடைக்காத ப்ரொமோஷன் இப்ப கிடைக்கும், இன்கிரிமெண்டோட கிடைக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்பர் வேணும்னாலும் நீங்க விரும்பின இடத்துக்கு இப்ப கிடைக்கும். இது அரசியல்வாதிகளுக்கும் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தா நீங்க விரும்பிய பதவி கிடைக்கும், விரும்பிய ஆசை நிறைவேறும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு குருவின் பார்வை துலாம் ராசியை பார்க்கும் பொழுது நீங்க நினைத்த விஷயங்கள் நடக்கும். தடையான விஷயங்கள், உங்களோட ப்ராஜெக்டுக்கு பணம் கிடைக்கல, பினான்ஸ் இஷ்யூனால நின்னு போயிருந்ததுன்னா இப்ப நீங்க போய் முயற்சி பண்ணுங்க, அந்த பலன்கள் எல்லாம் அப்படியே நடக்கும். உங்களுக்கு ப்ராஜெக்ட் வேகம் எடுக்கும். இல்லத்தரசிகள் வீட்டுல சிக்கன நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். நீங்க எதெல்லாம் வேஸ்ட் ஆச்சு, எதையெல்லாம் நம்ம வந்து மிச்சப்படுத்த முடியும்னு யோசிச்சு இவ்வளவு நாள் யோசிச்சுட்டே இருந்த விஷயத்த கூட இப்ப நீங்க நடைமுறைப்படுத்தி அதுலயே பெரிய தொகையை நீங்க மிச்சம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட எண்ணங்கள் எல்லாமே சிறப்பா இப்ப நடக்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஜாக்பாட் அடிக்கும் காலகட்டம். நீங்க எதை தொடங்கணும்னாலும், எதை விரிவுபடுத்தணும்னாலும், எதை நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த காலகட்டத்துல பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ் ஆக நடக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மனம் விரும்பும் ஒரு நல்ல செய்தி, நீங்க சந்தோஷப்படுற ஒரு செய்தி, நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்து இந்த விஷயத்துக்கு தான் காத்திருந்திருப்பீங்க. அந்த விஷயம் இந்த வருஷத்துல கண்டிப்பாக நடக்கும். விவசாயிகளுக்கு இந்த ஒரு வருஷம் பொன்னான காலம்னு சொல்லலாம். நீங்க எந்த பயிர் செஞ்சாலும் அதுல அதிக மகசூல் கிடைக்கும், அதிக லாபம் கிடைக்கும். நவீன யுக்திகளும் நவீன சாகுபடி முறையும் உங்களுக்கு பெரிய அளவுல உதவிகரமாகவும் உங்களுக்கு விவசாயத்தின் மீது தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் காலமாக இது இருக்கும். சீனியர் சிட்டிசன்கள் உங்க போனுக்கு வரக்கூடிய ஓடிபியோ பாஸ்வேர்டோ ஏதாவது ஒரு லிங்கையோ நீங்க கிளிக் பண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ல நீங்க கையெழுத்து போட்டா கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சு பாத்துருங்க. உங்களுக்கு தெரியாத எந்த ஒரு மெசேஜையும் எந்த ஒரு செய்தியும் யாருக்கும் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க போனை யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க, எந்த லிங்கையும் கிளிக் பண்ணாதீங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும், உங்களுக்கு சந்தோஷமும் மன அமைதியும் கிடைக்கும் காலமாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். துலாம் ராசிக்காரங்க, நீங்க என்ன வயசுல இருந்தாலும் சரி, என்ன துறையில இருந்தாலும் சரி, இந்த ஒரு வருஷத்தை சரியா பயன்படுத்திங்க. நீங்க முடிஞ்சா ஒரு பேப்பர் எடுத்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்கும் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்னு திட்டமிட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாசம் பூரா என்ன செய்ய போறோம்னு எழுதிக்கிங்க. இப்படி ஒவ்வொரு மாசமும் எழுதி நீங்க செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உடனடியாக கிடைக்கும். உங்க வெற்றி நிச்சயமா ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. ராகு, கேது, சனி, குரு எல்லாமே இருக்கிற இடமும் சிறப்பு, பார்க்கிற இடமும் சிறப்பு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இனிமேல் துலாம் ராசிக்கு வருமானா நிச்சயமாக சந்தேகம்தான். என்ன கிரக அமைப்பு எப்படி மாறினாலும் இப்படி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில வாழ்நாள்ல இனி வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட இந்த அற்புத கிரக சேர்க்கையையும் அற்புத கிரக பார்வையையும் சிறப்பா பயன்படுத்தி நீங்க பெரிய அளவிலான வெற்றி அடையணும். இந்த கிரக அமைப்புல சின்ன சின்ன வெற்றி அடைகிறதெல்லாம் முக்கியம் இல்லை, பெரிய பெரிய வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி. சில பேர் தொழில்ல நம்பர் ஒன், வியாபாரத்துல நம்பர் ஒன், மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள்லாம் பெரிய பெரிய பரிசு பாராட்ட பெறுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ரீச் கிடைக்கும். இந்த அற்புத பீரியடை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்ணீங்க.
இந்த காலகட்டம் நீங்க நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும். உறுதியான வெற்றி உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். தாய் மகாலட்சுமியின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு. வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். லக்ஷ்மியின் அருள் உங்களை எல்லா விதத்திலும் வெற்றியடைய செய்யும். குடும்பத்தில் அமைதியும் மன மகிழ்ச்சியும் மங்கள விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் ஒரு வாய்ப்பையும் லக்ஷ்மி ஏற்படுத்தி தருவதால் ஒவ்வொரு நாளும் மகாலட்சுமியை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த ஒரு வருடத்திற்கான முழுமையான வழிகாட்டியாக இந்த வீடியோ இருக்கும்னு நீங்க நம்புனா லைக் பண்ணிட்டு மற்ற துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல் சிறந்த ஒரு வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.